சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் நாங்கள் கூட அவளே சந்தோஷமா இருக்கு. இந்த சொந்த வீடுக்கு வந்த மாதிரி இருக்கு. எதுக்குன்னா பிறந்த நேரத்தை இங்கே தான், சென்னை தானே நான் பிறந்தது. அதுக்கு முன்னாடி சிவநாயகன் எல்லாமே எறும்பு கூட கிடைக்காது. ஸோ இந்த தாண்டவம், அகண்ட தாண்டவம் படம் இந்த ப்ரீ ரிலீஸ் இங்கே வந்திருக்கு. ரொம்ப பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே. அப்பா அம்மா வைஜி மகேந்திர சாருக்கு, அப்போ விஜய் அம்மாக்கு, எல்லாருக்கும். சரி, நம்ம இப்போ டைரக்டர் போயப்பாட்டி சீனு, அப்போ அப்புறமா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கோட்டி, இங்கே வந்து நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் இந்த உயிருக்கன் மேன தமிழ் நண்பர்களே, அப்புறமா சினிமா ரசிகர்களே, எல்லாருக்குமே நான் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். மதராஸ் வந்து இந்த ஜென்மபூமி, தெலங்கானா வந்து என்ன கர்மபூமி, அப்போ ஆந்திரா வந்து என்ன ஆத்மபூமி. ஸோ நான் பிறந்து கலந்தது இங்கே தான். எங்கள் அப்பா என்டிஆர் அவர்களுடைய சினிமா வாழ்க்கையெல்லாம் இங்கே தான் நடந்தது, வளர்ந்தது. எனக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர், அப்படியே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட எங்கள் அப்பாவுடன் நேசம், பாசம், நட்பு மறக்க முடியாது. அவர் தெலுங்கு நாட்டின் எளவு நேசிப்பார்களோ தமிழ்நாட்டின் அவ்வளவு நேசிப்பார்கள். அதனால் தான் தெலுங்கு கங்கா மூலமாக இந்த மத்ராஸ் நகரத்துக்கு தண்ணீர் வரதுக்கு மூல காரணமாகி அப்பா என்டிஆர் இந்த தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அன்பு பாசம் காட்டினார். ஸோ எங்கள் அப்பா எனக்கு குரு, தெய்வம் எல்லாமே. இப்போது இந்த படம் அகண்ட தாண்டவம் முதல் பார்ட் பண்ணப்போ அதப்போ கோவிட் சமயத்தில் அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அப்போது எல்லாருக்கும் அந்த பயந்தான், வெளியே ஆள் வருமா படம் பார்க்கறதுக்கு இல்லாமா அந்த மாதிரி இருந்தப்போ, சரி என்ன பண்ணலாம் அது நாங்களும் டைரக்டரு ப்ரொடியூசர் எல்லாம் உட்கார்ந்து எல்லாம் யோசனை டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணலாம். அவருக்கு வேணும் இந்த மாதிரி படம் வேணும், ஒரு மெடிக்கேஷன் வேணும் அவருக்கு. வெளியே வந்த படம் இந்த மாதிரி படம். அது ஃபர்ஸ்ட் பார்ட் பற்றி பேசுகிறேன். 2021 ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த படம். அப்போது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ஃபஸ்ட்டு இந்தியன் ஃபிலிம் அப்போ கோவிட் டைமில் ரிலீஸ் ஆயிடுச்சு படம். பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு சூப்பர் ஹிட். அப்புறமா மிச்சம் படம் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தைரியம் வந்தாச்சு. ஆள் நந்தா இருந்த படம் எல்லாரும் வந்து பார்க்குறாரு ஆனால் ஒரு தைரியம் வந்துட்டு எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டார் அவர் அவர் படம். அப்புறமா நம்ம காம்பினேஷன் பற்றி சொன்னோம். நம்ம நாங்களும் போயபாட்டி சீனு காம்பினேஷனு இது நாலாவது படம். ஃபர்ஸ்ட் வந்து Simha, second Legend, third Akhanda part 1, இப்போ இது Akhanda part 2. எல்லாருமே சூப்பர் ஹிட்ஸ். நம்ம கதை பேசுகிறப்போ ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். அவருக்கு நமக்கு ஒரே ஒரு இது இருக்கு, wave length. So just one டேல எல்லாம் முடிஞ்சும் கதை ஓகே ஆகும். அப்புறமா நெக்ஸ்ட்டு லுக் டெஸ்ட்டு, அது அப்புறமா ஷூட்டிங்கு. இந்த படம் வந்து 130 டேஸில் முடிஞ்சிச்சு. இந்த படம் எத்தனை லொக்கேஷனுக்கு போயாச்சு. ஜார்ஜியா, அப்புறம் இந்த மத்திய பிரதேஷ் அங்கே ஷூட் பண்ணாச்சு. திருப்பி ஆந்திரா இன்டீரியர் ஃபாரஸ்டில் ஷூட் பண்ணாச்சு. 130 டேஸில் இந்த படம் முடிஞ்சிச்சு. ஸோ ஏதோ தெய்வ சக்தி இல்லாமல் இதெல்லாம் நடிக்காது. அப்படியே இந்த படம் வந்து அகண்ட தாண்டவம் இது ஒரு சீக்வல் இல்லை. டைரக்டர் சைட் சொன்ன மாதிரி இது ஒரு சீக்வல் இல்லை, இது ஒரு நம்ம இந்து சனாதன தர்மத்தை இந்த படம் நம்ம கலாச்சாரத்தை இந்த உலகத்தின் அறிவிக்கப்படும் ஒரு யாகம் இந்த அகண்ட தாண்டவம். நம்ம சக்தியை தூண்டும் ஒரு தாண்டவம்.
ஸோ இந்த படம் வெற்றி இந்த டீமுக்கு மட்டுமே இல்லை, நம்ம ஜாதி நம்ம தர்மத்துக்கும் வெற்றி. ஸோ எல்லாரும் பார்க்கணும் இந்த படம். முக்கியமாக இந்த படம்ல சனாதன தர்மம் அண்ணா இருந்தா என்ன, அது பெரிய ஆளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். படம், ஃபிலிம், அந்த media is such a strong media that நம்ம சொல்றதுக்கு அவரை டைஜஸ்ட் பண்ணதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் சினிமா. அதுக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்க ஆள். அவர் டெய்லி எவ்ரிடே கன்சியூமர் ப்ராடக்ட் மாதிரி எல்லா டைமிங்கில் அவளை வேலை பண்ணிட்டு அது ஒரு ரொட்டீன் லைஃப்ல அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிம்மதியாகும். அப்படியே நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம் பற்றி ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும் இந்த படம் பார்த்தா. சனாதன தர்மம் என்ன, சனாதன தர்மம் இந்த படம்ல சனாதன தர்மம் యొక్క ஒரு சக்தி, அப்படியே சனாதன தர்மம் யோட பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம் தான். சனாதன தர்மம் சக்தி, அவரை பராக்கிரமம். நான் சனாதன தர்மம் என்ன, சத்தியம்காக போராடணும். அப்படியே தர்மம் நம்ம அதை தாரில் நம்ம போகணும். அப்படியே அநியாயம் முந்த நம்ம எப்போவுமே அது நம்ம அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும், அதுக்கு பதில் சொல்லணும். இதுதான் நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம். இது ஹைந்தவ சனாதன தர்மம் எந்த மாதிரி இந்த படம்ல இந்த கேரக்டர் த்ரூவா எப்படி அது காமிச்சாச்சோ நீங்கள பார்க்கணும் நாளைக்கு. அப்படியே இது ஒரு என்சைக்ளோபீடியா இந்த படம், எல்லாரும் பார்க்கணும். நான் ரொம்ப படம் பண்ணாச்சு. அது அப்பா தான் எனக்கு தெய்வம். என்ன அப்பா இல்லை, அவர் எனக்கு குரு தெய்வம் எல்லாமே அவர் தான். ஸோ அவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படம் பண்ணிட்டார். மைத்தலாஜிக்கல்ஸு, ஃபோக்லர்ஸு, அப்படியே சோஷியல்ஸு, அப்படியே சோஷியோ ஃபேண்டசிஸு எல்லாமே பண்ணிட்டார் அவர். ஸோ இன்னும் ரொம்ப நாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அந்த மாதிரியே படம் எல்லாம் பண்ணிட்டே இப்போது 50 இயர்ஸ் ஆயிடுச்சு நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து.
అంటే 50 இயர்ஸ் உலகத்தில் யாருமே இல்லை. அது நான் நம்ம பற்றி நாம் சொல்ல இல்லை. ஆனால் அந்த கடவுள், அந்த அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம், நான் 50 இயர்ஸாக ஹீரோவே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்னும் இப்போ இந்த மாதிரி நல்ல நல்ல படம் பண்ணணும், படம் பண்ணணும், பண்ணிட்டு நல்லா, ஏன்னா எல்லா படமும் நல்லா சந்தேஷம் ஏதோ வந்து இருக்கணும். இப்போ 4 ஹிட்டு கண்டினியூஸாக, ஃபஸ்ட்டு அகண்டா, அதுக்கப்புறமா வீரசிம்மா ரெட்டி, அதுக்கப்புறமா நேலகொண்ட பகவந்த் கேசரி, அப்புறமா டாக்கு மகாராஜ், இப்போ திருப்பி வந்தது வரப்போது அகண்ட தாண்டவம். இது கண்டிப்பாக எதுக்குன்னா இந்த மாதிரி படம்காக வெயிட் பண்ணுறார். எல்லா ரொட்டீன் படம் இல்லாமல் ஒரு நல்ல எஜுகேட்டிவ் படம் இந்த மாதிரி வந்தால் நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு நல்லா இருக்கும். அவருக்கு சொல்லுறதுக்கு பதில் படம் பார்த்தா அவருக்கு சீக்கிரமாக அந்த மைண்டில் ஏறிடும். அந்த நீதி என்ன சந்தேஷம் நம்ம சொல்ல நினைச்சியோம். ஸோ கண்டிப்பாக எல்லாம் என்ன டீம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பண்ணிட்டாரு இந்த படம். எல்லாருக்குமே நான் thanks சொல்கிறேன். அப்புறமா இந்த படம் டிசம்பர் 5th release ஆக போகுது. எல்லாருமே பார்க்கணும், பாருங்க. இங்கே நீங்கள் ட்ரைலர் ட்ரெய்லர் கிளிம்சஸ் பார்த்தாச்சு. படம் நாளைக்கு நீங்கள் தான் பிரச்சார கருத்து எல்லாருமே யார் இப்போ இது பார்த்தாச்சோ, யார் இங்கே ப்ரெஸ் ஆள் எல்லாருமே இங்கே வந்துட்டாரு. எல்லாருமே நீங்கள் இந்த படம் பற்றி இந்த நாங்களெல்லாம் என்ன சொல்லியாச்சோ இந்த டைஸ் மேலே அவரெல்லாம் அதெல்லாமே அவருக்கு நல்லா அவருக்கு ஏறி மாதிரி நீங்கள் இந்த படம்காக நீங்களும் உங்களோட டியூட்டி நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும்னு.